ஸோ நம்ம ஒருத்தர் ஒருத்தரை தேற்றணும். நம்ம மட்டும் இதை அனுபவிச்ச மாதிரி இல்லக்கூடாது. நான் போய் மற்றவங்ககிட்ட சொல்றப்ப நான் அனுபவிச்ச அன்பை தான் உங்ககிட்ட நான் சொல்ல வரேன் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். நம்ம அனுபவிச்ச மற்றவங்களுக்கு நம்ம சொல்லணும். இப்ப நமக்குள்ள பலவீனமா இவ்வளவு பேர் இருப்பாங்க, கீழே விழுந்து போயிருக்காங்க, அவங்கள நம்ம தேற்றணும். அவங்களுக்கு நம்ம ஒரு ஒரு நம்ம தேற்றக்கூடியவங்களா இருக்கணும். ஸோ அவங்களுக்கு ஆறுதல் படுத்தணும். அவங்கள கீழே விழுந்துடாம திணறற்று போகாம நம்ம பலவீனரை தாங்க சொல்லியிருக்கு. எல்லாரிடத்திலும் நம்ம நீடிய சாந்தம் உள்ளவங்களா இருக்கணும்.
ஆமென்.
ஸோ அப்போ நம்ம எல்லாரையும் நம்ம தேற்றணும். நம்ம கீழே விழுந்து போயிடும் விட்டு கொடுக்க கூடாது. நம்ம சகோதர சகோதரிகளை ஒருத்தர் ஒருத்தர் நம்ம தேற்றணும். அவங்களுக்கு புத்தி சொல்லி நம்ம அவங்கள தேற்றக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம மட்டும் அனுபவிச்ச அன்பு இல்லாம நம்ம வெளியில போய் ஏசப்பாடைய வார்த்தை சொல்றோம். இனியும் நம்ம அதிக அதிகமா நம்ம சொல்லணும். நம்ம அழை
ஃபஸ்ட்டு சிஸ்டர், ஃபஸ்ட்டு பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள். எதோ ரிட்டையர்டான உமாசங்கருக்கு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நம்ம அனுபவித்த அந்த அன்பை என்ன அந்த ஸ்லேகத்தை என்ன மற்றவங்களும் பயந்துக்கணும். மற்றவங்க கீழே இடறி விழுறாங்கன்னா அவங்கள தாங்கணும் அப்படின்னு பக்கத்தில் உட்காந்தோன்னா ஆமாம் ஆமான்னு தலையாட்டுறாப்புல. அதேமாரி நீங்கள் அட்வைஸ் சொன்னாங்கன்னா அவர் கேட்டுக்கணும், அவர் அட்வைஸ் சொன்னால் நீங்கள் கேட்டுக்கணும். எது கிறிஸ்துக்குள்ளார அது கரெக்டாக இருந்தா என்ன. ஆனால் இங்கே வரவங்க என்னை கொஸ்டின் கேட்கறதுக்கே வரக்கூடாது. ஏன்னா ஏதோ கொஸ்டின் கேட்கறதுக்கே வரக்கூடாது, நான் சொல்லது மட்டும் நீ பண்ணணும் அப்படின்னா என்ன. உமாசங்கர் IAS படித்து தான் சர்டிஃபிகேட் கொடுத்து தான் அதுக்கப்புறம் கலெக்டர் ஆகியிருக்காப்புல, ரிட்டையர்ட் ஆகியிருக்காப்புல. சர்டிஃபிகேட் இல்லாமல் யாரும் ரிட்டையர்ட் ஆகலை, யாரும் கலெக்டர்னு யாரும் வந்து அரசாங்கத்தில் வேலை கொடுக்கல. அதனால் அதாவது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது, ஒரு ஒரு லெவல் இருக்குது. ஓகேங்களா? வாயில் பேசுறது மட்டும் கிடையாது. ஏன்னா வாழ்க்கையை வாழுறது தான் வந்து பைபிள். பைபிளில் 2 இயேசு இருக்கிறாங்க. ஏன்னா நான் புதிய ஏற்பாடு இயேசுவை தான் நானும் பேசுகிறேன். உமாசங்கரும் புதிய ஏற்பாடுல இயேசு தான் பேசுகிறாப்புல. ஆனால் புதிய ஏற்பாடுலேயே 2 இயேசு இருக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். அதாவது இயேசு வந்து புதிய ஏற்பாடுக்கு சொந்தக்காரரா இல்லை பழைய ஏற்பாடுக்கு சொந்தக்காரரா? யார் அதை புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு பிரித்தது? பழைய ரசம் புதிய ரசம்னா யார் பிரித்தது? எப்போ எப்படி பிரிக்கப்பட்டது? என்ன பழைய ரசம் எதுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது, புதிய ரசம் எதுக்காக கொடுக்கப்பட்டதுள்ளதுன்னு ஏன்னா ஃபஸ்ட்டு அவருக்கு பக்கத்தில் உள்ள உமாசங்கருக்கு ரிட்டையர்டு IASக்கு பாவம் வயசாயிடுச்சு, அவருக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்து புத்தி சொல்லி தவறி கீழே விழுந்துருக்கிறாரு. அதனால் நீ உங்களுக்குள்ளார யாருனாவது ஒருத்தவங்கனாவது இருந்தீங்கன்னா, ஒரு சின்ன பாப்பா இருந்துச்சுன்னா அது ரேவதியோ பிரியாவோ யாராக இருந்தாலும் கொஞ்சம் அவருக்கு புத்திமதி சொல்லி என்ன தேற்றி விடுங்க. அதை தான் நாங்களும் இந்த பண்ணின்னு இருக்கோம். நான் ஜெஸ்வின்னு நான் நிறைய பேர் பண்ணின்னு இருக்கோம். சிறு சிறு குறை இருக்குது. ஆனால் ஜெஸ்வின் அளவுக்குலாம் நான் கேட்கல. நான் எதுவும் வந்து ஊழியத்தை வந்து கிண்டல் பண்ண மாட்டேன். ஏன்னா கிறிஸ்துவோட ஊழியத்தை கிண்டல் பண்ணது யார்? நம்ம யார்? அப்படி கிண்டல் பண்ணதாக இருந்தால் நம்ம பிசாசு ஆகிடுவோம்ல. ஆனால் நீங்கள் ஒரு இயேசு வந்து ஃபாலோ பண்ணின்னு இருக்கீங்க. ஏன்னா அந்த இயேசு யாருன்னு நான் லென்த்தான வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா?